தொடர்ந்து நம்ம ஓஷோடைய நிகழ்வுகளை பார்த்துட்ருக்கோம். இது எவ்வளோ தூர பயணங்கிறது முடிவில்லாதது. போவோம், எவ்வளோ தூரம் போவோமோ அவ்வளோ தூரம் போவோம். நம்முடைய கடைசி காலம் வரைக்கும் பேசுகிறதுக்கு விஷயம் இருக்குது. ஒரு சின்ன விஷயம் இதில் பதிய வேண்டியது இருக்குது. இன்னொன்று இன்னும் பேசவே ஆரம்பிக்கலை. பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவிலேருந்து கொஞ்சம் அவருடைய கருத்தியலை கொண்டு வரலான்னு ஒரு இது பண்ணிருக்கோம். இது வரைக்கும் அவர் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் பற்றி பேசணும். இதுக்கே ஒரு நல்ல வரவேற்பு தான், இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இனிமேல் வந்து 90% மேலே அவருடைய கருத்தியல் வந்து சேரணும் மக்களுக்கு அப்படிங்கிறதான் இப்போ. ஏன்னா ஓஷோ முதல்ல நான் சொன்ன மாதிரி ஓஷோவை படிங்க, அதுக்கப்புறம் ஓஷோ புக்கை படிங்கிறதுக்கு ஓஷோ சொல்லிட்டேன். இப்போ கருத்தியல் வரும்போது ஊடல ஊடல அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களும் இடையில வந்து சேரும், அது தனியாக வரும். இப்போ ஓரளவுக்கு கருத்துக்குள்ளே நம்ம போயிடுவோம் அப்படிங்கிறதுக்காண்டி இதை சொல்கிறேன். இப்போ முதல்ல எடுக்கிறது கண்களை பற்றி கொஞ்சம் எடுக்கணும். மட்டும் ஓஷோவுடைய வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நின்ற மாதிரியே இருக்கும். ஆனால் கரெக்டாக டச் பண்ணி பார்த்தா ஓடிக்கிட்டே தான் இருக்கும். கண்கள் வந்து இமைக்காது, பார்த்துக்கோ. இமைக்கவே இமைக்காதுன்னு சொல்லலாம், அதிகமாக இமைக்காது பார்த்துக்கோ. குறைஞ்சபட்சம் நான் வாட்ச் பண்ணி பார்த்ததில் 25 நிமிஷத்துலேருந்து 45 நிமிஷம் வரைக்கும் அவர் கண்ணு இமைக்காமல் இருக்கணும். இந்த கண்ணு இமைக்காமல் இருக்கிறதுல என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு கேட்டோம்னா, எத்தனை வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லைன்னு சொல்லலை, இந்த கண்ணையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. நான் சொல்கிறேன் அப்படிங்கிறக்காண்டி சொல்லலை, இந்த கண்ணையும் கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். அதிகமாக இமைக்கிறது கம்மியாக இருக்கும். இதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இமைக்காமல் இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எண்ண அலைகளும் மனதுகளும் ஓரளவு கண்ட்ரோலில் இருக்கும். அதுக்கு நம்ம முன்னோர்கள் சொன்னது இமையாதவர் தேவ நீருங்கிறாங்க. பார்த்தோம், தேவனா தெய்வத்துக்கு இல்லை, மனிதன்லேருந்து ஒரு படி மேலே பார்த்தோம். இது ஓஷோ முழுமையாக அதை அனுபவிச்சிருக்காரு. அதை பற்றிய சில காணொலிகள் அவருடைய வீடியோவில் சொல்லியிருக்கிறத இப்போ கண்ணை பற்றி பேசலாம் அப்படிங்கிறக்காண்டி சொல்கிறேன், ஆரம்பிக்கிறேன். கண்ணு முகத்தோடைய விளக்கு பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு கண்களும் முகத்தோடைய விளக்கு பார்த்துக்கோங்க. ஒரு விஷயம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், கண்ணு உள்ள மனிதனுடைய அழகுக்கும் பார்வையற்றோருடைய முகத்தோடைய அழகுக்கும் வித்தியாசம் இருக்கும். இந்த கண்ணில் தான் நீங்கள் ஆச்சரியத்தையும் அபூர்வத்தையும் நீங்கள் பார்த்து பார்த்து இருக்கனால தான் முகத்தோடைய அமைப்பு மாறுது பார்த்துக்கோங்க. அந்த பார்வையற்றவங்க வந்து அந்த அனுபவிக்க முடியாதனால அவங்களுடைய முகம் கொஞ்சம் மற்ற கண்ணு இருக்கவங்க முகத்தை விட அவங்க இது கொஞ்சம் குறைபாடாக இருக்குது பார்த்துக்கோங்க. இதுக்கு ஓஷோக்கு சொன்ன கருத்தை தான் அது. காரணம் என்ன, பல நிகழ்வுகளை அவங்க கண்ணு மூலமாக அனுபவிக்கிறது இழந்துடுறாங்க. இந்த கண்ணோடைய பவர் எப்படின்னு கேட்டிங்கன்னா 80% 80% கண்ணில் தான் நம்மளுடைய வாங்குறதும் கொடுக்கறதும் இருக்குது பார்த்துங்க. சிலவங்க நீங்கள் சொல்கிறத கேள்விப்பட்ட ஞானியோடைய அந்த பார்வைப்பட்டாலே போதுங்கிறது அந்த இடம் தான் பார்த்துங்க. அவங்க தரிசனம் பட்டால் போதும், நயன தீட்சைன்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்துக்கிட்டே வருவாங்க, அவ்வளோதான் பார்த்துங்க. சரியாக போய் தொடணும் வைக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை, அவங்க பார்வைப்பட்டாலே போதும். ஏன்னா இடது கண்மணியில் அகரம்னு சொல்லுவாங்க, வலது கண்மணியை உகரம்னு சொல்லுவாங்க, நடுவில் உள்ள அந்த நெற்றி புருவத்துக்குள்ளே உள்ளதை மகரம்னு சொல்லுவாங்க. இதுதான் மகர ஜோதி பார்த்துக்கோங்க. அதனால தான் வள்ளுவரே ஆரம்பித்தது அகரம் தான் ஆரம்பிச்சிருப்பார். அகரம் முதல்ல அப்படின்னு தான் ஆரம்பிச்சிருப்பார். இந்த அகரத்தில் தான் உயிர் துடிப்பு இருக்கும். நீங்கள் யாராவது இறந்தாங்கன்னா டாக்டரை கூட்டிகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் காமிக்கிறது ஒரே டார்ச் லைட் அடித்து பார்த்தாருன்னா கண்ணில் தான் பார்ப்பார் பார்த்து. அந்த கண்ணில் வந்து ஒரு நரம்பு பின்னால் இருக்கும், அந்த நரம்பு அப்படியே ஹோலாயிரும் பார்த்து. இன்னைக்கு வரைக்கும் கண்டாக்டருக்கு தெரியலைன்னு சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலை, இருக்கட்டும். அது கண்ணு ரொம்ப முக்கியங்கிறனால நான் சொல்கிறேன். இந்த எண்ண அலைகளை நீங்கள் பார்க்கணுன்னா அகத்தில் அழகு முகத்தில் தெரியல, முகத்தில் தெரிகிற வாய்ப்பே கிடையாது பார்த்து. கண்ணில் தான் கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு பசியாக இருக்கிற கண்ணில் காமிச்சிருவாங்க. ஒரு உணர்ச்சி பெருக்கில் இருக்காங்கன்னா கண்ணில் பார்த்தல நீங்கள் எந்த ஒரு விஷயமும் நீ கண்ணில் மட்டும்தான் வெளிப்பாடாகும் பார்த்து. முகத்தில் வேறு எந்த அவயங்களையும் நீங்கள் வெளிப்படுத்த முடியாது பார்த்து. கண்ணை அவ்வளோ முக்கியமான விஷயமா கொண்டு போயிட்டுருக்காரு. இந்த கண்ணுக்கும் எண்ணத்துக்கும் சம்பந்தம் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இமைக்கிறது குறையும் போது எண்ணங்களும் மனமும் அமைதியாகும். இல்லாட்டி மனதையும் நீங்கள் எண்ணத்தையும் அமைதியாக்குனீங்கன்னா இமைக்கிறது குறையும் பார்த்து. இந்த தேவர் அப்படிங்கிறதுக்காக ஒரு விஷயம் சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. நம்மளுடைய கதையில், முன்னோருடைய கதையில் நீங்கள் நளாயினி நலச்சக்கரவர்த்தியோடைய கதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்காண்டி ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. இவளுடைய அழகுல மயங்கி தேவர்கள்லாம் இறங்கி வந்துடுவாங்க பார்த்து. கடைசியில் பார்த்தா ஒரே மாதிரி இருப்பாங்க, நலன் மாதிரியே எல்லாரும் உட்காந்துருப்பாங்க. சுயவரம்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சுயவரத்தில் யாரை தேர்ந்தெடுக்கணும்னு இவ்வளோ கன்ஃபியூஸ் ஆயிரும் பார்த்து. ஏன்னா எல்லாரும் ஒரே நலன் மாதிரியே உட்காந்துருப்பாங்க, 10 பேர் உட்காந்துருப்பாங்க. அதில் உண்மையான நலனும் உள்ளதான் உட்காந்துருக்காங்க. இதை யாரை தேர்ந்தெடுக்கிறது? இவளை கேட்கறது அவ காதலிச்ச அந்த காதலனே போதும்னு நினைக்கிறா. டக்குன்னு குருநாதர்கிட்ட போய் கேட்பா பார்த்து. குருநாதன் இந்த சூழ்நிலையில் இருக்கேன், எல்லாரும் ஒரே மாதிரி இருக்காங்க, அந்த யாருக்காவது மாலை போட்டுறக்கூடாது, சுயவரம் எடுத்துடக்கூடாதுங்கும் போது அவர் சொன்ன விஷயம், தேவர்கள் மட்டும் இமைக்காமல் இருப்பாங்க, மனிதன் சிமிட்டிகிட்டே தான் இருப்பான்னு சொல்லுவோம். அந்த 10 பேரில் ஒரே ஒரு மனிதன் மட்டும் சிமிட்டிக்கிட்டு இருப்பான். அதுதான் தன்னுடைய உண்மையான நலன் சொல்லி அவளுக்கு சுயவரம் ஏற்றுக்குருவான். ஏற்றுக்கிட்டோன்னா அந்த மற்ற தேவர்கள்லாம் எஸ்கேப் ஆனதாக சொல்லுவாங்க. நம்ம கடை இதுக்கு சொல்கிறதுக்காண்டி சொல்லுவேன், தேவநீர் இமைக்காதவர் தேவநீருங்கிறக்காண்டி இந்த கருத்து இருக்குது. இந்த எண்ணங்களை சரியாக்கிருங்க. இமைக்கிறது குறை, இமைக்கிறது குறைகள்னால என்ன இருக்குது? சில கண்டாக்டர் கூட சொல்லலாம், அது நீரோட்டம் இல்லாட்டினா அது ட்ரை ஆயிரும் அப்படின்னு. புத்தருடைய கண்ணை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்ணை மூடாமல் தான் இருப்பார் பார்த்தீங்க. அதுக்கு பேர் சாம்பவின்னு சொல்லுவாங்க.
புத்தருடைய கண்ணு இறங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இறங்கி இருக்கிறது தப்பு. அப்படி தான் ஓவியம் வரைகிறாங்க, சிலையை வடிவமைக்கிறாங்க. ஆனால் உண்மையான கண்ணு ரெண்டு கண்ணும் மூக்கோடைய நடு மையத்தில் வந்து நிற்கணும் பார்த்துக்கோங்க. இதுதான் உண்மையான சாம்பவி முத்ரா பார்த்துக்கோங்க. அது மூக்கோடைய முடின்னு சொன்னோன்னே இங்கே நினைப்பாங்க, கிடையாது. இங்கேருந்து ஒரிஞ்சி தள்ளி அந்த பார்வையை அங்கே ஒருங்கி நிற்கணுங்குவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றரை கண்ணு மாதிரி தெரியும். இப்போ பாருங்கள், ரெண்டு கண்ணில் ஒன்றா பார்க்குறோம். இந்த ரெண்டு கண்ணையும் ஒருங்கிணைச்சிட்டிங்கன்னா ரெட்டை பார்ப்பதுன்னு சொல்லுவாங்க. ஒரு பொருளாயிரும் மொத்தம். ரெண்டு கண்ணில் பார்க்கும்போது ஒரு பொருளாக இருக்கும். இந்த ரெண்டு கண்ணையும் ஒன்றா இணைக்கும் போது ரெண்டு பொருளாக பிரியும் பார்த்துங்க. இந்த ரெட்டை பார்க்குறது கரெக்டாக இருக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று இன்னொரு அப்படியே ஷேடாக வரும் பார்த்துங்க. இந்த ஷேடு அப்படியே நிற்கணும் பார்த்துங்க. ஆனால் என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, அப்படி பார்க்கும்போது ரெண்டும் ஒன்று ஒன்றா சேர்ந்து சேர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். என்னைக்கு நிற்கிறீங்களோ அந்த நேரத்தில் தியானம் கை கூடிரும். இதை சொன்னவர் தான் புத்தரும் பார்த்துங்க. இதில் தான் சித்த வித்தியார்த்தியும் அதில் தான் கொண்டு வர்றாங்க பார்த்துங்க. இந்த நோக்கு இங்கே தான் நோக்கணும். மூக்கு நுனியை நோக்குறதுங்கிறது மூக்கு இங்கே பார்க்குறது இல்லை, இங்கேருந்து ஒரு இன்ச்சு தள்ளி இந்த டைப்பில் பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட செஞ்சு காமிச்சிடுறேன், இந்த டைப்பில் வரும் பார்த்துங்க. இப்படி பார்த்தா நல்லாவா இருக்குங்க. இதில் தான் மனம் ஒருங்கிணைங்கிறாங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலவாசலில் குறுக்கில் உட்கார்ற மாதிரி பார்த்தோம். நமக்குள்ளே நடக்கிறதையும் பார்க்கலாம், வெளியில் நடக்கும் பார்க்கலாம். காரணம் சொல்லிடுறேன். நீங்கள் தியானத்தில் கண்ணை முழுமையாக மூடினீங்கன்னா உள்ளே உள்ள குழப்பங்கள் தான் தெரியும் உங்களுக்கு. வெளியில் பார்த்தீங்கன்னா மொத்தத்தோடைய பருப்பொருளை தான் நீங்கள் பார்க்க வேண்டியது. நடுநிலையில் நின்றீங்கன்னா உள்ளே இருக்க மாட்டீங்க, வெளியில் நிற்க மாட்டீங்க. இது ஒரு நடுநிலைன்னு புத்தர் சொல்கிறார். இதுக்கு தான் சாம்பவின்னு சொல்கிறாங்க. இந்த சாம்பவி முத்திரா நின்று தியானம் பண்ணோம்னா நீங்கள் நினச்சதை செய்யலாம் பார்த்துங்க. ஆனால் எதையும் தவறாக மட்டும் இந்த இடத்துல நின்று செஞ்சிடாதீங்க. இது ஒரு குரு மூலமாக நீங்கள் கற்றுக்கிட்டால் மட்டும்தான் இது முழுமை பெறும். இன்னொரு விஷயம், இந்த இடத்துல நினச்சி எது நினச்சாலும் நடக்கும், இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் தவறாக நினச்சிங்கன்னா 100 உங்களுக்கு நடந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு நடக்கும் பார்த்துங்க. நல்ல விஷயம் நினைங்க, 1க்கு 100 மடங்கு அதில் பலன் உண்டு. எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்கு அதில் ப்ரேயர் பண்ணலாம் பார்த்துக்கோங்க. அது அவ்வளோ சக்தி வாய்ந்த இடமா சொல்கிறாங்க இந்த இடம். அதான் சொல்கிறேன், புத்தர் இந்த ரெண்டு கண்ணு இங்கே இருக்கிறது இல்லை, இந்த இடத்துல மையம் கொள்வது மட்டும்தான் உண்மையானது. அது பார்க்க ஒரு மாதிரி இருக்குன்னா இந்த ஓவியங்களை என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ரெண்டு கண்ணையும் நேரம் இருக்கிற மாதிரி வரைகிறாங்க, செதுக்குறாங்க சிற்பங்கள். ஆனால் உண்மையானது இங்கே இருக்கணும். இதுக்கு பேர் சாம்பவி முத்ரா. இந்த இடம் மையம் கொள்ளும். இதே இது வந்து கேசரின்னு ஒரு முத்ரா இருக்குது. இந்த ரெண்டு புருவத்தையும் இந்த ரெண்டு கருவலியும் கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டுறது பார்த்தோம். இது சித்த வித்யார்த்தி அப்படின்னு சிவானந்த பரமஹம்சர் சொல்லி கொடுத்தவங்க இந்த ஆத்ம தரிசனம்னு சொல்லுவாங்க, ஆத்ம நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல இப்படி பண்ணும்போது ரெண்டு கண்ணு மேலே வந்து நிற்கும். இந்த இடத்த பார்க்கணும் பார்த்துங்க. இந்த இடத்த மையம் கொள்ளும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு நிலைப்பாடு பார்த்துங்க. அது ஞானத்தோடைய அடையாளமாக இருக்குது. இதுக்கு அடுத்து மூணாவது ஒன்று இருக்குது.
பைரவின்னு ஒன்று இருக்குது பார்த்தோம். இந்த ரெண்டு கருவிலையும் உள்ளே போயிடும். நீங்கள் கூகுளில் போய் சிவானந்த பரமஹம்சன் அடிச்சிங்கன்னா ஒரு ஃபோட்டோ பார்க்கலாம். கருவிழி ரெண்டும் உள்ளே இருக்கும். எண்ணங்களை கடந்து போய் பைரவி முத்துலால நிற்பாங்க பார்த்தோம். இதுதான் உச்சபட்சமானது பார்த்தோம். துரியம் தாண்டி துரியாத நிலையில் நிற்கிறது இந்த இடம் பார்த்தோம். கண்ணுக்கு இந்த அளவுக்கு ஓஷோ சொன்னது அதே ஃபாலோ தான் சிவானந்த அப்பாவும் பண்ணுறாங்க. ரெண்டும் ஒருங்கிணைச்சே போகும். எனக்கு என்னமோ சிவானந்தரும் ஓஷோவும் ஒரு கலவையில் தான் வர்ற மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்குது. எப்போ நான் சித்தத்தை பழகியிருக்கேன். ஆனால் தாடி வளர்க்கணும் அதெல்லாம் எனக்கு அதில் கொஞ்சம் உடன்பாடு இல்லாதனால தான் நான் கம்ப்ளீட் சேவில் தான் இருக்கேன் உனக்கு. ஆனால் ஒரு அளவுக்கு விஷயம் எனக்கு மாஸ்டர்ஸ் எல்லாம் சொல்லி தந்துருக்காங்க. எனக்கு மேலே இது ஒரு நாங்கள் ஒரு 40 பேர் இருக்கோம் சித்த வித்தை பழகினவங்க. யார்கிட்டையும் தாடி இருக்காது. ஆனால் சொல்லிக் கொடுத்தவங்க தாடியோடு தான் எங்களுக்கு மாஸ்டர் சொல்லி கொடுத்தாரு. காரணம் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இல்லாட்டினா நீங்கள் அதை கரெக்டாக கதி பண்ணுறீங்க, அந்த சாம்பவியில் நிற்கிறீங்கிறனால எங்களுக்கு இன்றைக்கி வரைக்கும் அவங்க சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அதில் தான் நாங்கள் பயணம் பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஓஷோவும் கொஞ்சம் நாங்கள் இணைச்சி போகிறனால இது ஒரு ரெண்டு இணைப்பு சேருது. ஓஷோவே பிரம்மாண்டம், அதில் சிவானந்த அப்பாவும் சேரும் போது இன்னும் நல்லா இருக்குங்கிறனால தான் இதில் பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம்.